இப்பொழுது நாம் இன்றைய பத்ரிஜியின் ஞானம், அதை பகுத்தறிந்து கொள்ளுதல் எப்படி அப்படிங்கறத பார்த்துட்டு வரோம். இவ்வளவு நாளா ஆஹ் புத்தரே வந்து தன்னுடைய வீட்டுல இருந்து வெளியில கிளம்பி வரும்போது கொஞ்சம் பேரு ச சன்னியாசிகளை பார்த்தாராம். பார்த்துட்டு அவங்க வந்து, நீங்க என்ன இப்படி இப்போ வேற விதமான உடைகளை காவி வஸ்திரத்தை அணிஞ்சிட்டு போறாங்களே என்னது அப்படின்னு கேட்டப்போ, நாங்கெல்லாம் வந்து கடவுளை தேடிட்டு இருக்கோம், சத்தியத்தை தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்படின்னா உங்களுக்கு கிடைச்சதா சத்தியம்? எத்தனை வருஷமா இப்படி போயிட்டு இருக்கேன், பல ஆண்டுகளாக இப்படிதான் போயிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு இன்னும் சத்தியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அது மாதிரி எத்தனை வருஷம் போனாலும் அது வந்து கிடைக்கக்கூடிய சமாச்சாரங்கள் கிடையாது. நாம வந்து ஆராய்ச்சி எல்லாம் செய்ய வேண்டாம். ஒருத்தர் செய்திருக்காரு, இன்னும் பல மகான்கள் நிறைய ஆராய்ச்சிகள், சங்கராச்சாரியர் ஆகட்டும், இன்னும் பல மகான்கள் எல்லாரும், யோசி இயேசுநாதர் ஆகட்டும், இப்படி நபிகள் நாயகம், இப்படி நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணியாச்சு நமக்காக. சோ இந்த உலக சமுதாயமே ஆஹ் அவங்களுக்கு எல்லாம் ஒரு தலை குனிஞ்சு ஒரு ந நன்றி செலுத்திக்கணும். ஏன்னா அவங்க ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க, எப்படி எப்படி வாழணும் அப்படிங்கறத ரொம்ப அழகா வரையறுத்து கொடுத்துட்டாங்க. சோ நாம அதன்படி அதை எடுத்துட்டு நம்ம அதன்படி வாழணும். அதுலயும் அவங்களுடைய ஞானத்தை நமக்கு அறிவா கொடுப்பாங்க. அந்த அறிவும் சரியான அறிவான்னு சொல்லிட்டு பகுத்தறியணும் நாம. அந்த கடமையும் கூட நம்மளுக்கு இருக்கு. ஏன்னா எந்த சமயத்துல எதை நம்ம உபயோகப்படுத்திக்கணும், எந்த அளவுக்கு உபயோகப்படுத்திக்கணும், இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ அதனால அந்த பகுத்தறிதல் பகுத்தறிதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். யார் எத்தனை பெரிய மகான் சொல்லியிருந்தா கூட அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி கொஞ்சம் அந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். முதலேந்து போய் இதை எப்படி ஆஹ் எப்படி மனம் வந்து காலியாகும், எப்படி மனதை அமைதிப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். இப்ப அதுக்குள்ள வழியை கண்டுபிடிச்சு சொல்லியாச்சு, அதனால அதை செஞ்சுக்கலாம். அது எப்படி வந்து சுவிட்சு போட்டாக்கா பல்புல எரிஞ்சா லைட்டு வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு. இனிமே திருப்பி அந்த ஆராய்ச்சிக்குள்ள போக வேண்டாமே. அதே போலதான் இங்கே ஆன்மீகத்திலையும் அந்த ஆராய்ச்சிக்குள்ள எல்லாம் நம்ம போக வேண்டாம். நல்ல பெரிய மகான்கள் நிறைய எழுதிட்டு போயிட்டாங்க, நிறைய அவங்கள பத்தி எழுதப்பட்டிருக்கு. ஆஹ் அவங்க அவங்களாக எழுதாட்டாலும் அவங்கள பற்றி நிறைய விவரங்கள் எழுதப்பட்ட புத்தகங்கள் நம்மளுக்காக காத்துட்டு இருக்கு. அந்த புத்தகங்களை எல்லாம் படிச்சாலே நம்மளுக்கு தெரியும் எந்த மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழணும், எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கணும், நம்ம குண குணாதிசயங்கள் எல்லாம் எப்படி மாத்திக்கணும், எப்படி ஒரு சிறந்த ஆன்மீக மனிதனாக எப்படி வாழறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அடுத்த என்ன அடுத்த ஸ்டெப் அடாப்ட்னு சொன்னேனே, ஒரு நிபுணராக ஆக முடியும். தியானம் செஞ்சுட்டே வரும்போது அதுல வந்து நிபுணத்துவம் அடைஞ்சிடணும். நிபுணராக ஆகி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆசானாக குருவாக ஆகி ஆசான் ஆகும்போது அந்த சத்தியம்ங்கிறது நம்மளுக்கு அந்த சாட்சாத்காரம் ஆயிருக்கணும், அதை உணர்ந்திருக்கணும். ஏன்னா அது அந்த அது வந்து ஒரு மாதிரி ஒரு உம் ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும், ஒரு புல்லரிக்க வச்சிடும், நம்மள பரவசம் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் சரியான குருவா இருக்க முடியும். ஏன்னா அவங்க அந்த அந்த அனுபவத்திலேருந்து மத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. அதுதான் அவங்களுடைய ஞானத்துல ஞானத்தை அவங்க வந்து பகிர்ந்துக்குவாங்க.
அப்பதான் சத்தியம். அப்ப மத்தவங்களுக்கு வந்து அது அறிவா போனா கூட அவங்களுக்கு வாழ்க்கையே சிறந்த வழியில வந்து அவங்க அமைச்சுக்கிறதுக்கு அது வந்து உதவிகரமா இருக்கும். அதனால வந்து ஆஹ் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கடவுள் தன்மைங்கிறத முழுமையா புரிஞ்சுட்டு உணர்ந்துட்டு இந்த கடவுள் நிலைக்கு வந்துடலாம். சோ இப்படி படிகள் நிறைய இருக்கு. ஆனா நம்மளுடைய முயற்சி, விடாமுயற்சியாலையும் நம்ம வந்து பயிற்சியினாலையும் கண்டிப்பா வந்து நம்ம அந்த நிலைக்கு எல்லாருமே வர முடியும். யாருமே விதிவிலக்கு கிடையாது. அதனால இத வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இல்லறத்துல இருந்து வாழ்ந்து அந்த கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நம்ம அனுபவிச்சு ஆஹ் அந்த அனுபவத்திலேருந்து நிறைய பாடங்கள் கற்றுட்டு வர்றதுதான் உன்னதமான ஒரு ஆன்மீக ஆஹ் பாதையா இருக்க முடியும். ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து அறகுறையா தான் தெரிஞ்சுப்போம், அந்த அனுபவங்கள்லாம் இருக்காதே. ஆஹ் அனுபவங்கள் நிறைய வேணும். அது வந்து துறவரத்தை விட இல்லறத்துல நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதனால வந்து இல்வாழ்க்கைங்கிறது ரொம்ப சிறந்த வாழ்க்கை. அந்த அதுல வந்து ஒத்து போறது, ஆஹ் ரெண்டு பேருக்குள்ள மன மன ஒத்துமை இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலேயே இருந்துட்டே இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆன்மீகத்துக்குள்ள பிரவேசம் பிரவேசம் பண்ணணும். அதுதான் வானப்பிரஸ்தாசிரமம்னு சொன்னாங்க. ஆஹ் ஏன்னாக்கா வானப்பிரஸ்தானம் ஒரு வயசுக்கு அப்புறம் தன்னுடைய தங்களுடைய குழந்தைகள் எல்லாம் பெருசா பெரியவங்களானதுக்கு அப்புறம் அவங்க நல்ல அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களும் குடும்பஸ்தர்கள் ஆயிடுச்சுனாக்கா இவங்க வந்து வன வனத்தை நோக்கி, அதாவது காடுகளை நோக்கி அங்க போயிடுவாங்களாம். போயிட்டு அங்க போய் ஒரு துறவற நிலையில, அதாவது துறவரம் எடுத்துக்க மாட்டாங்க, அவங்க வந்து உம் தியானம் ஆன்மீகம் அப்படிங்கறதுல எல்லாம் ஈடுபாடு கொண்டு ஆஹ் அங்க வந்து அவங்க அவங்களுடைய தியான பயிற்சி செஞ்சு இந்த இல்லற வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்க. ஆனாலும் அங்கேயும் சாப்பாடு சமையல் எல்லாம் உண்டு, அதெல்லாம் இல்லாம இல்ல. அந்த அந்த இடத்துல ஒரு ஆசிரமம் மாதிரி கட்டிட்டு அவங்க வந்து இந்த இந்த மாதிரி ஆக்டிவ் இல்லற வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுல இருந்து விலகி அவங்க வந்து வேற ஒரு ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க, வானப்பிரஸ்த ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் சன்னியாச ஆசிரமம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அந்த சன்னியாசத்தை அது அதுக்கப்புறம் தயாராயிடுவாங்க சன்னியாச ஆசிரமம்னு சொல்லிட்டு. அது ஏன்னா அவங்க ஏற்கனவே இல்லற வாழ்க்கையில் இருந்ததுனால அந்த சன்னியாசமானது ஈஸியா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் நிறைய ஆய கிடைச்சிடும். அப்ப அந்த சன்னியாச ஆசிரமத்துல இருந்து அவங்க வந்து ஆசிரமம்னா ஒரு நிலை, அந்த மாதிரி ஒரு அந்த நிலைக்கு வந்துருவாங்க. அந்த நிலையில வரும்போது சன்னியாசம் எடுத்து மனதளவிலையும் அஹ் ஆஹ் உடல் அளவிலையும் எல்லா தேவைகளை எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டு உலக உலகாய சமாச்சாரங்கள்ல சார்ந்து இருக்காம அவங்க வந்து ஒரு அஹ் முக்தி நிலையை சீக்கிரமா அடைஞ்சிட முடியும். முக்தி நிலைமையை அடைஞ்சிட்டு அவங்க மோட்சம் அதெல்லாம் இது பண்ணி ஆஹ் மோட்ச பாதையில போயிட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு இங்க மரணம் இல்லா பெருவாழ்வு அவங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடும். அப்படி எத்தனையோ பேருக்கு கிடைச்சிருக்கு. எவ்வளவோ புத்தர்கள் நம்மளுக்கு முன்னால இருந்திருக்காங்க. அப்புறமா ஒரு புத்தர் வந்தார், கௌதம சித்தார்த்தங்கிற புத்தர். அவர் வந்து சொல்லியிருக்கார், அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு பின்னாலேயே நிறைய புத்தர்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால புத்தருங்கிற இது வந்து அந்த வார்த்தை வந்து ஒரு பேர் இல்லை, அது ஒரு நிலை, ஆன்ம நிலை. அதனால நம்ம எல்லாரும் அதை அடைஞ்சுதான் ஆகணும். யாரும் இதுக்கு வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு காலத்துல ஒரு இல்ல ஒரு காலத்துல வந்து நிறைய பிறவிகள் எடுத்து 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 அனுபவிச்சு அனுபவிச்சு இது இந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம வேற மாதிரி வாழணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடும். அப்ப ஆன்மீகத்தை நாடுவோம், எல்லாருமே தேடுவோம், ஆஹ் கடவுள் தன்மையை தேடுவோம், கடவுள் எங்க இருக்காருன்னு தேடுவோம். எல்லாரும் கோவில்ல இருக்காரா, வேற எங்க இருக்கா, நம்ம பூஜை அறையில இருக்காங்களா, இல்ல அந்த படத்துக்குள்ள மாட்டி இருக்கோமே அதுக்குள்ள இருக்காங்களா அப்படின்னு தேடத்தான் செய்வோம். அப்புறம் அகத்தே தான் இருக்காரு அவரு அப்படிங்கிறத அந்த தேடல் எல்லாம் நின்னதுக்கு அப்புறம் அது வந்து உணர்ந்து உணர்ந்து ஆரம்பிச்சிடும். அந்த நிலை, தேடல் நிலையில இருந்து அந்த கடவுளை உணர்ந்த நிலைக்கு நம்ம எல்லாரும் வரணும்னா கண்டிப்பா அந்த ஆன்மீக பாடம் எல்லாம் கற்றுதான் ஆகணும். எல்லாருமே கற்று, மனிதனா பிறந்த அத்தனை பேரும் கற்றுதான் ஆகணும். மரணம் இல்லா பெருவாழ்வு எல்லாருமே கிடைச்சுதான் ஆகணும். எல்லாரும் மோட்சத்தை அஹ் அடைஞ்சுதான் ஆகணும், முக்தி அடைஞ்சுதான் ஆகணும். வேற வழி கிடையாது. இல்லாட்டா திருப்பி திருப்பி இந்த மாதிரி பிறவி, மறுபிறவி, இப்ப ஜ புனரபி ஜனனம் புனரபி மரணம் சொல்லிட்டு அந்த சைக்கிள்குள்ளேயே வந்துட்டு இருப்போம். அந்த சக்கரமா அப்படியே சுழண்டுட்டே இருக்கும். அப்படி இல்லாம நம்ம வந்து ஆஹ் மரணம் இல்லா பெருவாழ்வு கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதுதான். எல்லாரும் அதை வந்து ஆஹ் அடையக்கூடியதுதான். எல்லாரும் இந்த பாதையில வர வேண்டும் தான் கண்டிப்பா. அப்போ வந்து நிறைய பேர் அதுல ஈடுபட்டாங்கன்னா சீக்கிரமே அந்த மாதிரி ஒரு யுகத்தையே நாம எல்லாருமா சேர்ந்து சிருஷ்டி பண்ணிடலாம். யுகம்ங்கிறது தனியா ஒரு மழைக்காலம், கோடை காலம், குளிர்காலம்ங்கிற மாதிரி அந்த சீசன் மாதிரி வராது. நாம தான் ஸ்தாபிக்கணும். அப்ப அந்த மாதிரி நாம எல்லாருமா சேர்ந்து கை கோர்த்து இந்த பூமியையே ஒரு தியான பூமியா மாற்றி, ஒரு ஆஹ் ஆன்மீக பூமியா மாற்றி, அப்புறம் வந்து ஒரு பிரமிட் பூமியா மாற்றி, சைவ உணவினர்கள் வாழும் அற்புதமான ஒரு காருண்யமிக்க மனிதர்கள் வாழும் ஒரு பூமியாக நம்ம மாற்றலாம். நம்ம கையில தான் இருக்கு எல்லாமே. நம்ம நாம நினைச்சோம்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்தோம்னா கண்டிப்பா அது மாதிரி செய்யலாம். அதனால வந்து ஆஹ் எல்லாரும் மனசுல வச்சுங்க, நிறைய பயிற்சி பண்ணுங்க. எதை இதெல்லாமே பதினெட்டு கொள்கைகள் நம்ம பார்த்தோம். அதுல இருக்கும் சமாச்சாரங்களை விரிவா நம்ம பார்த்தோம். அது ஏன் அப்படி பார்த்தோம்னா, எந்த சமயத்துல எதை எடுத்துக்கணும், எப்படி எதை விட்டுடணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். இது வந்து சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் ஃபாலோ பண்ண முடியாது. ஆனா அதே சமயம் அதை ஃபாலோ பண்ணாமலும் இருக்க முடியாது. நம்ம நம்மளுக்கு எந் அந்த நேரத்துல எது உகந்ததோ அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுபடி வாழணும். அப்பதான் அது சரியாகும். ஏன்னா அந்தந்த நேரத்துக்கு அது மாறும். அதனால வந்து நம்ம அதுல இருக்க சாராம்சத்தை புரிஞ்சுட்டு விவேகத்தோட புத்தி கூர்மையோட நம்ம வந்து இதெல்லாம் எடுத்து புரிஞ்சுக்கணும். அதுக்குதான் வந்து அஹ் திருப்பியும் சொல்றேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெய்ப்பொருளை கண்டுட்டே வரணும். அப்புறம் இன் இன்னைக்கு மெய்ப்பொருள் ஒரு மாதிரி இருக்கும், நாளைக்கு வேற மாதிரி. என்னுடைய புரிதல் மாறும்போது அந்த மெய்ப்பொருளும் மாறும்.
மெய்ப்பொருள் மாறாது, அது மாதிரிதான் இருக்கும், அதே மாதிரிதான் இருக்கும், சத்தியம் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா என்னுடைய புரிதல், சத்தியத்தை பற்றின புரிதல் வந்து மாறும். அப்படி மாறிட்டே வரும். அப்புறம் வந்து ஒரு நாள் என்ன ஆயிடும்னாக்கா, இவ இங்க இந்த பதினெட்டு கொள்கையில சொல்லி இருக்கிற அதே நிலைமைக்கு நம்ம எல்லாருமே வந்துடும். புரியுது இல்லையா உங்களுக்கு? முதல்ல ஆரம்பத்துல அதை வந்து கிரகிச்சுக்கிறது எடுத்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆஹ் கஷ்டமான நிலைமையா இருக்கும். அந்த மெய்ப்பொருள் அவ்வளவுதான். அதுக்கப்புறமா மெய்ப்பொருள் வந்து நம்மளுடைய புரிதலுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து புரிஞ்சுப்போம். அத நிஜமான சத்தியத்தில் உள்ள சாராம்சத்தை நம்ம வந்து அந்த சாரத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த நிலைக்கு எல்லாருமே வரணும். அதுக்காக நிறைய பயிற்சி எடுத்துக்கணும், நிறைய மௌனம் இருக்கணும், நிறைய இயற்கை சூழ்ந்த இடத்துல வந்து போய் தியானம் பண்ணணும், ஆஹ் ஆசிரமங்களுக்கு போகணும். எல்லாரும் வாங்க, சங்கீத தியானம் நடக்க போகுது நம்ம அகஸ்தியர் ஆசிரமத்துல. நம்ம எல்லாரும் அங்க வந்து இசையில வந்து பிரமிட்ல அமர்ந்து கூட்டு தியானம் எல்லாரும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.